Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் ஸ்பெஷலாக ஸ்ரீலங்காவில் மிச்சமே ஃபேமஸான ரிப்பன் கேக் ரெசிபியை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். மிச்சமே ஈஸியான மெத்தடில் தான் இந்த ரிப்பன் கேக் ரெசிபியை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு இந்த ரிப்பன் கேக்கை செய்கிறதுக்கு நான் 3 முட்டை தான் இதுக்கு எடுத்துக்கொண்டேன். இப்போ இந்த 3 முட்டையையும் ஒரு கப் பவுடர் பண்ணின சீனியை போட்டு நல்லா நான் பீட் பண்ண போகிறேன். நான் ஒரு கப் சீனியையும் 3 பேஜஸாக போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணினேன். அதே நேரம் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுறேன்டா சீனி எடுக்கிறேன்டா அதை கொஞ்சம் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ இப்படி பீட் பண்ணுற நேரம் எங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும். அதே நேரம் டைமும் சேவ் ஆகும். இப்போ இந்த 3 எக்ஸையும் பவுடர் பண்ணின 1 கப் சுகரில் நல்லா க்ரீம் ஆக காட்டியும் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும் எக்கும் சுகரும் நல்லா க்ரீமாகி பீட்டாகி வந்தீங்கி. இந்த டைமில் நான் 60 ml oil சேர்த்து கொண்டேன். அதையும் சேர்த்து இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நான் இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஆட் பண்ணினேன். உங்களுக்கு ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி 150 கிராம் பட்டரை இது போல் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த ரிப்பன் கேக்கு நான் ஒரு கப் கோதுமாவை நல்லா 3 தைனம் சலிச்சு எடுத்துக்கொண்டேன். நல்லா 3 தைனம் சலிச்செடுத்த கோதுமாவில் 1.5 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பீட் பண்ணி வச்ச எக்கில் இந்த கோதுமாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லோ ஸ்பீடில் நான் பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். கோதுமாவை போட்டு பீட் பண்ணுற நேரம் லோ ஸ்பீட்லேயே போட்டு பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இல்லாட்டி கேக் பேக்காவி வந்ததுக்கு போகிறோம் அது ஒரு மாதிரி ஆடாவின தன்மையை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த ரெசிபியை செய்கிற நேரம் நினைவோட கோதுமாவு சேர்க்குற நேரம் லோ ஸ்பீட்லேயே போட்டு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு கப் கோதுமாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பீட் பண்ணினதுக்கு பிறகு 60 ml fresh மில்கை போட்டு இப்போ நான் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். நீங்கள் இந்த ரிப்பன் கேக்கை ட்ரை பண்ணுற நேரம் ஒருவேளை உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லாட்டி மில்க் பவுடர் சரி 60 ml கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மில்கை ஆட் பண்ணி பீட் பண்ணுற நேரமும் லோ ஸ்பீட்லேயே போட்டு தான் இதை பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த டைமில் நான் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் இதுக்கு ஆட் பண்ணினேன். அப்படி நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தால் அன்சால்டட் பட்டர் போடுறேன்டா பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்டட் பட்டர் சேர்க்குறேன்டா இதுக்கு சால்ட் போட தேவையில்லை. சால்ட்டையும் ஆட் பண்ணி பீட் பண்ணினதுக்கு பிறகு நான் 2 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸையும் போட்டு பீட் பண்ணினேன். பொதுவாக ஸ்ரீலங்காவில் பேக்கரி வல்ல இந்த ரிப்பன் கேக் செய்கிறண்டா க்ரீன் அண்ட் ரெட் கலர் தான் ஆட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கும் இந்த பீட் பண்ணின மிக்சர்லேருந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ஒரு போர்ஷனுக்கு நான் க்ரீன் கலரை போட்டு அதை பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அடுத்த போர்ஷனுக்கு ரெட் கலரையும் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கி நான் செய்கிற இந்த ரிப்பன் கேக்கோட மெஷர்மெண்ட்டை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
லாஸ்ட்டாக பேக்கிங் ஷீட் போட்ட ட்ரேயில் நான் ரெட் கலர் ஆட் பண்ணின கேக் மிக்ஸை தான் இதில் ஆட் பண்ணினேன். அடுத்ததாக தான் நான் க்ரீன் கலரை ஆட் பண்ணினேன். நான் இன்றைக்கு செய்கிற இந்த ரிப்பன் கேக்கிட குவான்டிட்டி குறைஞ்சை சுட்டி தான் இப்படி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நான் பேக் பண்ணி எடுத்தேன். நீங்கள் ஒருவேளை ரிப்பன் கேக்கிட குவான்டிட்டி கூடவா இருந்தால் ரெண்டையும் வேறு வேறையாக போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் பேட்டரை கேக் ட்ரேக்கு ஊற்றின நேரம் அதை கொஞ்சம் நான் டெப் பண்ணி கொண்டேன். 180 டிகிரி செல்சியஸில் 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணின அவனில் நான் இந்த கேக்கை 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அடுத்ததாக இந்த ரிப்பன் கேக்குக்கு ஐசிங் செய்கிறதுக்கு நான் ஐசிங் சுகரில் பட்டரை மிக்ஸ் பண்ணி 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸையும் போட்டு இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இந்த ஐசிங்க்கு நான் எக்ஸ்ட்ரா பட்டர் தான் யூஸ் பண்ணினேன். 30 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்க, கேக் அழகாக பேக் ஆகி வந்தீக்கி. நான் இன்றைக்கி இந்த கேக்கை வெட்டுறதுக்கு நூல் தான் யூஸ் பண்ணினேன். அப்போ தான் இந்த கேக்கை வெட்டுற நேரம் ஒரே நீட்டாக வெட்டிப்படும். சில நேரம் நாங்கள் நைஃபால் வெட்டுற நேரம் அது ஒவ்வொரு ஷேப்புக்கு வரும். அதனால் நான் இந்த நூலை வச்சே தான் இதை ஒரே ஷேப்புக்கு வெட்டி எடுத்துக்கொண்டேன். கேக்கை ஈவனாக ஒரே ஷேப்புக்கு வெட்டி எடுக்கிறதுக்கு இப்படி நூலை வச்சு வெட்டி கொள்கிற ஒரு ட்ரிக்ஸ் தான் நான் சொல்லுவேன். நீங்களும் கேக்கை ஒரே ஷேப்புக்கு ஈவனாக வெட்டி எடுத்துக்கொள்ள ஓணமுண்டா இப்படி நூலை வச்சு வெட்டி பாருங்க. அழகாக ஒரே ஷேப்புக்கு ஈவனாக வெட்டிப்படும். இப்போ நான் கேக்ட மிடிலுக்கு ஐசிங்கை வச்சு ஐசிங் பண்ணி எடுத்துக்கொண்டேன்.
மிடிலுக்கு ஐசிங் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருந்த மற்ற கேக் பீஸையும் இதுக்கு மேலால் போட்டு அதுக்கு மேலாலையும் மிச்சமுள்ள ஐசிங்கை போட்டு நான் ஐசிங் பண்ணி எடுத்தேன். லாஸ்ட்டாக நான் ஒரு சின்ன டெக்கரேஷனுக்காக ஸ்மார்ட்டிஸ் கொஞ்சம் கட் பண்ணி இதுக்கு மேலால் ஆட் பண்ணினேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்தாலும் இதுக்கு மேலால் நீங்கள் தூவிக்கொள்ளலும். வாவ், பாருங்க, பேக்கரி வெள்ளே செய்கிற மாதிரி இந்த ரிப்பன் கேக் எவ்வளோ அழகாக வந்திக்கிண்டு. நீங்களும் வீட்டில் இருந்து கொண்டே ஒரு சின்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களா இருந்தால் இப்படி ரிப்பன் கேக்கை செஞ்சு நீங்களும் பேக்கரிகளுக்கு போடலும். இந்த ரெசிபி உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.